ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. சம்பவ காண்டம் அதில் நாற்பத்தி நான்கு. தேவகிரி நகர் அமைத்தல். முருகவேலின் கரத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற வேலாயுதம் தாரகனின் நெஞ்சத்தை பிளந்து கொண்டு வெளியே வந்தபோது பெருங்கடல்களின் பேரலைகளின் சப்தத்தைக் காட்டிலும் பெருத்த சப்தம் உண்டாயிற்று. அது அசுரப் பகைவரின் நெஞ்சத்தில் புகுந்ததோ வெளியே வந்ததோ அங்கிருந்து ஒருவர் கண்ணிற்குமே புலப்படவில்லை. ஆனால் வேலினால் மார்பு பிளக்கப்பட்ட தாரகாசுரன் துள்ளி துடிதுடித்துப் பலமுறை கீழே தொப்பென்று விழுந்து உயிர் துறந்தபோதுதான் அந்த விஷயம் அனைவருக்குமே தெரிய வந்தது. முருகரின் கை வேலினால் கொடிய அதமனான தாரகாசுரன் செத்து ஒழிந்ததைக் கண்ணுற்ற தேவர்களும் மகரிஷிகளும் மிகுந்த மகிழ்ச்சிப் பெருக்கோடு சண்முகக் கடவுளின் மீது மலர்மாரி பொழிந்தார்கள். சகல முனிவர்களும் ஆனந்த நடனம் ஆடினார்கள். ஜெய விஜயீ பவ என்னும் மங்கள வாழ்த்தொலி எங்கும் பரவி வந்தது. நவ வீரர்களான வீரபாகுவும் மற்ற எட்டு வீரர்களும் லட்சம் கணாதிபர்களும் ஐம்பத்தி நான்கு சேனாதிபதிகளும் முருகனின் அருகே வந்து மன தூய்மையோடு அவருக்கு அஞ்சலி செய்து வணங்கிய வண்ணம் நின்றார்கள். சிவகுமாரனோ புன்னகை தவழும் வதனத்தோடு அவர்கள் அனைவரையும் நோக்கி, மகா பராக்கிரமசாலியான நீங்கள் அனைவரும் அசுரப் பாவிகளால் பெருத்த துன்பத்தை அடைந்து வருந்தினீர்கள். ஆனால் தெய்வச் செயலாக அந்த கொடிய துன்பத்திலிருந்து இப்போது நீங்கள் விடுதலையடைந்து விட்டீர்கள். உலகங்களைக் காக்கும் வீர பெருமக்களே, என்னுடைய பரிபூரண ஆசியால் நீங்கள் சகல நன்மைகளையும் பெற்று நலமாக இருங்கள் என்று கூறினார். உடனே வீரர்கள் அனைவரும், கண்கண்ட தெய்வமே, உலகாதிபதியான தாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை?
எங்களிடம் எந்தவிதமான இன்னல்களோ தீமைகளோ அணுகாது. தயாநிதியே, தங்களுடைய திருவடிக் கமலங்களில் அன்பு செலுத்துபவர்களுக்கு எப்படிப்பட்ட பெரிய காரியமும் சாதாரணமாகவே தோன்றும் என்று கூறினார்கள். அவர்கள் அனைவரையும் வெகுவாகப் பாராட்டிப் புகழ்ந்த முருகவேள் வீரபாகுவை தமக்கு முன்னிலையில் அழைத்து தாரகாசுரனால் பிரயோகிக்கப்பட்டு தன் கையால் வெகு லாவகமாகப் பிடிக்கப்பட்ட மாசுமருவில்லாத பாசுபதாஸ்திரத்தை அவனிடம் கொடுத்தார். அப்போது வானவெளியிலிருந்து மலர் மாரி பெய்தது. தேவ துந்துபிகள் இன்னிசை முழக்கமிட்டன. முனிவர்களும் சித்தர்களும் நடனமாடி மகிழ்ந்தார்கள். கின்னரப் பெண்மணிகள் இன்னிசைப் பாடல்களைப் பாடினார்கள். தேவேந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் அசுர அதமனாகிய தாரகாசுரன் முருகப் பெருமானினால் விளையாட்டாகவே போரிட்டுக் கொல்லப்பட்டதாக எண்ணி வியந்து மகிழ்ந்தார்கள். அத்தேவர்களின் பெருமகிழ்ச்சியைக் கண்டு கந்தர் யுத்தகளத்தை விட்டுப் புறப்பட்டுச் சென்று இமயமலை வந்தடைந்தார். தேவசேனாபதியான அவர் தேவர்கள் அனைவரோடும் கணாதிபர்களோடும் அங்குள்ள ஔஷதிப் பிரஸ்தத்தில் தங்கியிருந்து மாதமகானான அந்த மலையரசனை வணங்கி வழிபட்டார். பிறகு அங்கிருந்து விரைவில் விடை பெற்றுக் கொண்டு தேவகிரி என்ற ஸ்கந்தகிரியை வந்தடைந்தார். அச்சமயம் அவருடைய ஆக்ஞையின்படி சூரியன் அஸ்தமனமடைந்தான். தேவகிரிக்கு ஆசி வழங்க விரும்பிய சண்முகர் நான்கு அங்கங்களுடன் கூடிய தம் படைகளை அவ்விடத்தில் உட்கார வைத்தார். பிறகு ரதத்திலிருந்து கீழே இறங்கிய அவர் தம் மாலைக் கடன்களை முடித்து கொண்டு அந்த மலையரசன் அளித்த விருந்துணவையும் உட்கொண்டு மகிழ்ச்சியோடு அன்று இராப்பொழுது அங்கேயே தங்கிக் கழித்தார். தேவர்கள் அனைவரும் சிவகுமாரனான முருகரை வணங்கி வழிபட்டு, பகவானே, தேவர்களின் ஈசனே, ஸ்கந்தனே, சேனாபதியே, பிரபுவே, இன்றிரவு பொழுதை தாங்கள் இங்கேயே தங்கிக் கழிக்க வேண்டும். தங்களை இடைவிடாமல் வணங்கி வழிபடுவதால் உண்டாகும் பரவசத்தை அடைந்து அனுபவிக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். அளவிட முடியாத கீர்த்தி வாய்ந்த பெருமானே, எங்கள் விருப்பத்தை தாங்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். சிவகுமாரனும் உள்ளம் மகிழ்ந்து அவர்கள் விருப்பத்திற்கு இசைந்து அருள் புரிந்தார். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு திவ்யமான கோயில் கட்ட விரும்பி அதற்காக தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை மயனை அழைத்தார்கள். விஸ்வகர்மாவே, இந்த கந்தவேலுக்கு இந்த தேவகிரியிலேயே அதி அற்புத அழகு பொருந்தியதும் இந்திர வஜனத்தோடும் ஒரு பட்டினத்தைக் கட்டித்தர வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். தேவ சிற்பியும் அரைக்கண நேரத்திற்குள்ளாகவே ஓர் அழகான நகரத்தை முருகவேளின் மனம் குளிரும் வண்ணம் அமைத்து விட்டான். அதி வினோதமான பொன் மதில்கள், ரத்னமயமான கோபுரங்கள், ஆயிரம் மாடிகளைக் கொண்ட உப்பரிகைகள் சகலவிதமான இரத்தினக் கற்களாலும் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு விளங்கின. லட்சக்கணக்கான தெருக்களும் அதில் இருந்தன. பூப்பந்தல்களால் மூடியதும் ரத்னமயமான படிக்கட்டுகளினால் அலங்கரிக்கப்பட்ட ஓடை, கிணறு, தடாகம் ஆகியவைகளினால் நிரம்பப் பெற்றும் அவற்றில் அழகான தாமரை மலர்கள் மலர்ந்தும் அந்நகரம் ஆயிரக்கணக்கான சூரியர்களின் ஒளி வெள்ளத்தைக் கொண்டதாக ஜொலித்தது. அந்நகரத்தினுள் வேத தந்துபி, சங்கு, கொம்பு முதலான இன்னிசைக் கருவிகளின் பெரும் முழக்கத்தோடு தேவசேனாதிபதியான முருகரும் வீரபாகு முதலான சக வீரர்களும் உட்புகுந்தார்கள். கணாதிபர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் தகுதிகளுக்கு ஏற்றவாறு கட்டப்பட்டிருந்த மாளிகைகளில் சென்று தங்கினார்கள். மரீசி, காச்யபர், பேச்சுத் திறமையில் சிறந்தவர்களான வசிஷ்டர் ஆகிய மாமுனிகள் அனைவரும் வேதம், ஆகமம் ஆகியவற்றின் உட்பொருள்களை அறிந்தவர்களும் பூர்ண கும்பங்களை ஏந்தி நின்ற அந்தப் பெரியோர்களோடு சேர்ந்து கொண்டு வேத பாராயணங்களை முழங்கினார்கள். அவர்கள் அனைவரும் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களோடு இணைந்து நின்றபடியே ஆற்றல் மிக்க ஆறுமுகனை அந்த அதியற்புதமான இரத்ன மாளிகையில் பிரவேசிக்கச் செய்தார்கள். அவரும் மகிழ்ச்சி பூரிப்போடு வீரபாகுவின் கையிலிருந்த விசித்திரமான பாதுகைகளில் ஏறி அந்தக் கண்கவர் மாளிகையினுள் உட்புகுந்தார். அங்கே போடப்பட்டிருந்த ஈடிணையில்லாத நவரத்தின சிம்மாசனத்தில் அவர் அழகுற அமர்ந்து கொண்டதும் தேவர்கள் அனைவரும் அவரைச் சூழ்ந்து கொண்டு தங்கள் கைகளை தலைக்கு மேல் கூப்பி வணங்கி அர்க்கியம், பாத்யம் முதலான உபசாரங்களினாலும் பலவிதமான ஸ்தோத்திரங்களினாலும் அவரை பூஜித்து வழிபட்டார்கள். முருகருடைய பரிவார்த்த தேவதைகளான வீரபாகு முதலான நவ வீரர்களையும் சாஸ்திர விதிப்படி வணங்கி வழிபட்டு தாங்கள் பிறவி எடுத்ததன் பயனை அடைந்து விட்டதாகவே கருதி தேவர்கள் அனைவரும் அக மிக மகிழ்ந்தார்கள். உலகங்களின் ஆதி பரம்பொருளான சிவபெருமான் கைலாய மலையையே தம் இருப்பிடமாக ஆக்கிக் கொண்டது போல் அவருடைய அருமை குமாரனான கந்த பெருமானும் மிகவும் விசாலமான அந்த தேவகிரியையே அன்று முதல் தம் இருப்பிடமாக ஆக்கிக் கொண்டார். அவர் கணத்தலைவர்களோடும் தேவர் கூட்டத்தோடும் அந்த ஸ்கந்தகிரியிலேயே தங்கியிருந்து வாழ்ந்து வரலானார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.